பெருந்தகை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர். அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி என்ன எங்களுக்கு வழிகாட்டுதல் கடந்த பதினேழாம் தேதி சொல்லுச்சு? யாரும் பொது வெளியில் கூட்டணியை பற்றி பேசக்கூடாது. கிளியரா rahul gandhi அவர்கள் சொல்லியிருக்கிறார், மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் சொல்லியிருக்கிறார், வேணுகோபால் அவர்கள் சொல்லியிருக்கிறார். இப்போ ராகுல்ஜியை விட மல்லிகார்ஜுன கார்கேயை விட யாராவது பெரியவங்க இருக்கிறாங்களான்னு எனக்கு தெரியல. நான் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியுடைய வழிகாட்டுதலை மதிப்பவன். அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி என்ன சொல்லுதோ அது அந்த வழிகாட்டுதலில் இங்கே அரசியல் பயணத்தை தொடர்ந்துட்டு இருக்கும். அதுக்கு மேலே யாருன்னா பெரியவங்க இருக்காங்கன்னா எனக்கு தெரியல. நம்பர் ஒன். நம்பர் டூ, ஐந்து நபர் கமிட்டி திரு கிரீஷ் சோடங்கர் தலைமையில் நியமித்திருக்கிறார்கள். அந்த கமிட்டி பேச்சுவார்த்தை நடந்து கொண்டு இருக்கிறது. ஓகே, இதுதான்
சார், துணை நிற்கிறோம் துணை நிற்கிறோம்னு சொல்றாங்க. ஆனா நாடாளுமன்றத்துல வெளியில வந்ததெல்லாம் நாங்க தான், திமுக வரல அப்படிங்கிறத மாணிக்கம் தாக்கூர் சொல்லியிருக்காரு. அவர் சைட்ல இருந்து சொல்லக்கூடிய கருத்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் தானே சார் இருக்கு.
அது. ஒரு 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 நிமிஷம். அது வந்து எங்கள் அகில இந்திய தலைமை பேசும். பொது வெளியில் இங்கெல்லாம் பேசக்கூடாது.
இத மாதிரி மாணிக்கம் தாக்கூர்
பொது வெளியில பேசக்கூடாது சார். என்னை பொறுத்த வரைக்கும் யாரும் பொது வெளியில் பேசக்கூடாது. அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைமையும் எதான் சொல்லியிருக்காங்க, மாநில தலைமையும் எதான் சொல்கிறோம். பொது வெளியில் பேசுறதுக்கு என்ன இருக்குது? இவ்வளோ காலம் பேசாமல் இப்போ தேர்தல் நடக்கும்போது எதுக்கு இதெல்லாம் பேசணும்? பேசுவதை அவாய்ட் பண்ணணும். ஏற்கனவே அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைமை ஒரு வழிகாட்டுதலை சொல்லியிருக்கு, பொது வெளியில் பேசக்கூடாது. எங்கள் தலைவர் rahul gandhi அவர்கள் தொடர்ந்து பேசுகிறார். நீங்கள் பொது வெளியில் எதை பேசணுமோ பேசணும், அறைக்குள்ளே பேசுகிறத பொது வெளியில் பேசினா எங்களுக்கு என்ன தேவைன்றது எங்களுக்கு தாயும் தந்தையுமாக இருக்கின்ற அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டிகிட்ட சொல்லுவோம் நாங்கள். அவங்க வழிகாட்டுதல் தான் நடக்கணும். எனக்கு பேச தெரியும், நான் என்ன வேணாலும் உங்க முன்னாடி பேசினேன்னா அதுக்கு எதுக்கு கூட்டணி, அதுக்கு என்ன முறை, அது என்ன ஜனநாயகம்?
சார் ஒரே ஒரு இந்த தேர்தல் தொடர்பாகவே நீங்க வந்து பொது வெளியில பேச வேணாம்னு டெல்லியிலையும் சொல்லியிருந்தீங்க, தமிழ்நாட்டிலையும் பல இடங்கள்ல சொல்லியிருந்தீங்க. பிரவீன் சக்கரவர்த்தியா இருக்கட்டும், இல்ல மாணிக்கம் தாக்கூரா இருக்கட்டும், பலரும் இதை மாதிரி செய்யறாங்க. மாணிக்க மாநில தலைவரா நீங்க என்ன நடவடிக்கை எடுப்பீங்களா சார்? அதை தான் பலரும் எதிர்பார்க்கறாங்க.
நான் நான் இன்னைக்கு அது விஷயமா தான் கூப்பிட்டுருக்காங்க. இன்னைக்கு பேச போகிறோம், ஆலோசனை செய்வோம். ஜனநாயகத்துக்கு முரணாக, அகில இந்திய காங்கிரஸ் வழிகாட்டுதலுக்கு முரணாக யார் நடந்தாலும் தவறு தவறு தான். நான் சந்திக்கிறேன்.
விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் எடுத்துக்கலாம்.
High command will take any. No, we are continuing the India Alliance, intact with the India Alliance. India Alliance continuing. Where is the question other parties? Where is the question other parties? We are continuing India Alliance.
Praveen Chakraborty or.